உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பாராளுமன்றம் கூடியது. பாராளுமன்றத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நகர்ந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அர்ச்சுனா மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான நிறைய விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பாராளுமன்றத்தில் வந்து இன்றைய அமர்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இன்றைய அமர்வுகளினுடைய அநேகமான விஷயங்கள், பேசப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூராட்சி தேர்தல் பற்றிய நகர்வுகளாகவும் இது சம்பந்தமான விடயங்களாகவுமே இங்கே அளவுக்கு அதிகமாக இன்றைய பாராளுமன்றத்தினுடைய அமர்வுகளில் பேசப்பட்டதை காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமான நகர்த்தல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுரா கட்சியினுடைய அவர்களுக்கு சாதகமாக அல்லது அந்த மாகாண சபை தேர்தலுக்கு சாதகமாகவே நகர்த்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் எதிர்வருகின்ற காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்தியா வந்து எப்படி இல்லை யாழ்ப்பாணத்தில் வந்து தனக்கேற்ற வகையில் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து செய்கிறதோ அதே மாதிரி அடுத்த கட்டமாக மட்டக்களப்பு வடக்கு கிழக்கிலேயும் வந்து இதுவாறான விஷயங்கள் இடம்பெறும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பேசப்படுது. இதுக்கான அறிகுறிகளாக அனுரா வந்து தன்னுடைய கருத்தாக சொல்லியிருக்கார். தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் அல்லது வந்து வடக்கு கிழக்குகளை வந்து முன்னேற்ற பாதையில் வந்து செல்வதற்கு வந்து இந்தியா வந்து தன்னுடைய செயற்பாடுகளை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரி, பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடக்கிறதுன்னு சொல்லி. அதே மாதிரி பாராளுமன்றத்தில் இன்னொரு விஷயம் வந்து பேசப்பட்டிருக்கிறது. எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஸ்ரீதரன் அவர்கள் வந்து அங்கே தனக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். யாராலே அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய கட்சியில் இருக்கின்ற திரு சுமந்திரன் அவர்களால் வந்து தனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவரை கூப்பிட்டு அது சம்பந்தமான முழு விசாரணைகளை உடனடியாக நடத்துமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது யாருன்னு சொன்னால் எங்களுடைய எம்பி ஸ்ரீதரன் அவர்களால் வந்து இந்த விஷயங்கள் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கான பேசுகின்ற சிறப்புரிமை பேசுவதற்கான நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தொடர்ச்சியாக இழுபறி நிலையில வந்து இருக்கிறது. இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து இன்று காலையில வந்து விசாரணைகள் இடம்பெறுவதாக சொல்லப்பட்டது காலை 11 மணி அளவில். ஆனால் அங்கே இடம்பெற்ற 45 நிமிட பேச்சுவார்த்தைகளில் வந்து அந்த அவருக்கான நேரம் ஒதுக்குவதற்கு சம்பந்தமான எந்த விதமான தகவல்களும் அங்கே வழங்கப்படவில்லை. ஆனால் அது அவர்களுடைய அந்த ஏற்கனவே நடந்த சஜித்தினுடைய கதிரையிலிருந்த அவரோட பிரச்சனைப்பட்ட விஷயங்களை இங்கே பேசப்பட்டதாகவும் அது சம்பந்தம் அடித்தது சம்பந்தமான விஷயங்கள் பேசப்பட்ட பொழுது டாக்டர் அர்ச்சுனா வந்து நான் இதுக்கு சம்பந்தமாக எதுவுமே கதைக்க வரவில்லை, நான் சமாதானமாக போகிறேன், எனக்கு மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு எனக்கு நேரம் ஒதுக்கி தந்தால் போதும் என அந்த கூட்டத்தில் வந்து சொல்லப்பட்டது. ஆனால் எந்த விதமான தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா வந்து கௌரவ பாராளுமன்றத்தினுடைய தலைவர் அவங்களிடம் வந்து கேட்ட பொழுது நாளை காலை இதுக்கான முடிவு எடுக்கப்படும் என்று சொல்லி இது சம்பந்தமாக நாளை காலை தங்களுடைய முடிவுகளை வந்து சொல்வார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. நாளை காலை தான் பார்க்கணும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து பேசுவதற்கான நேரம் கொடுக்கப்படுமா இல்லையா அல்லது என்ன தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளை காலை தெரிய வரும் அப்படின்ற விஷயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா மீது அடுத்த வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. அதாவது என்னென்று சொன்னால், நான் நேற்றிரவு தெளிவாக வீடியோ சொல்லியிருந்தேன். அதாவது வந்து இந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து பாராளுமன்றம் செல்கின்ற பொழுது அனுராதபுரத்தினுடைய போக்குவரத்து போலீசார் அவரை வந்து அந்த விசேட லைட், அதாவது விசேட சமிஞ்சையை போட்டுக்கொண்டு வாகனம் ஓடியதன் காரணமாக அவரை வந்து வழிமறித்து பரிசோதனை செய்வது மட்டுமல்லாமல் அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி அதற்கான ஆதாரங்களை காட்டுகின்ற பொழுதும் அதனை ஏற்றுக்கொள்ளாத அந்த போக்குவரத்து போலீசார் இல்லை, இது வந்து நாங்கள் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இது வந்து பொய்யானது, போலியானது, இது வந்து போட்டோ காப்பி அப்படி பிரதி செய்யப்பட்டது அப்படின்ற நிறைய விஷயங்கள் எல்லாமே சொல்லப்படும். இது எல்லாமே வந்து நீங்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா மீது உடனடியாகவே வந்து வழக்கு செய்யப்பட்டு அவரை உடனடியாக கைது செய்யுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான விடயங்கள் வந்து அனுராதபுரம் நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரம் போலீசாருக்கு வந்து இது சம்பந்தமான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறது. உடனடியாகவே டாக்டர் அர்ச்சுனாவை வந்து கைது செய்யுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரம் கல்லவல பகுதியில் வந்து போக்குவரத்து காவல்துறையினரின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனன் ராமநாதன் அவர்களை கைது செய்து விசாரணையின் முன்னேற்றம் தொடர்பான அறிக்கையை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. வீதி விதிகளை மீறி மகிழுந்தை செலுத்தியமைக்காக காவல்துறையினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் மகிழுந்தை தடுத்து நிறுத்தியதாகவும் இதன்போது இரு தரப்புக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டதாகவும் தெரியப்படுகிறது. இந்த நிலையில வந்து குறித்த சம்பவம் தொடர்பில் வந்து அனுராதபுரம் காவல்துறையினர் இன்று முன்வைத்த சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார் அப்படின்னு சொல்லியும், இதற்கமைய வந்து இந்த விடயம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்ற அறிக்கையை வந்து எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி அந்த செய்தி நகர்ந்து கொண்டு செல்கிறது. இந்த வேளையில வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இது வந்து 24 25வது வழக்கு நினைக்கின்றேன். நிச்சயமா சரியாக இருக்கும் நினைக்கிறேன். 25வது வழக்கு. தொடர்ச்சியான வழக்குகள் இவர் மீது போடப்பட்டு கொண்டே இருக்கிறார். அதுல வந்து குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில வந்து இவர் எங்கே நியாயத்துக்காக போராடுகிறாரோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் மீது உடனடியாகவே வழக்கு வந்து போடப்படுகிறது அப்படின்றதான் உண்மையில கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. சொன்னா எங்கேயாவது டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய பிரச்சனையை தான் நியாயத்துக்காக அங்கே போய் போராடுகின்ற பொழுது அல்லது நியாயத்துக்காக குரல் கொடுக்கின்ற பொழுது அந்த இடத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது அர்ச்சுனா மீது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாகவே வழக்கு போடுவது. அது சாவகச்சேரி பிரச்சனையாக இருக்கலாம். சாவகச்சேரி பிரச்சனையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா பிரச்சனை போன்ற பொழுது உடனடியாக டாக்டர் அர்ச்சுனா மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு, அதுக்கப்புறம் மன்னாராக இருக்கலாம், மௌனியாவாக இருக்கலாம், அதுக்கப்புறமா நடந்த ஒவ்வொரு பிரச்சனையாக யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய வைத்தியசாலையில் இருந்த பிரச்சனையாக இருக்கலாம். எல்லாருமே தாங்கள் பிழை செய்பவர்களே வந்து தங்களுடைய நியாயங்களை நிலைநிறுத்துவதற்காக அல்ல தங்களுடைய நியாயங்களை வந்து உடனடியாக தாங்கள் நல்லவர்கள் அப்படி என்பதை வந்து வெளிக்கொண்டு வருவதற்காக இவ்வாறான விஷயங்களில் வந்து ஈடுபடுகிறது அப்படின்றது வந்து கவலைக்கு உரிய விஷயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனங்களுக்கு இடையிலே வந்து கருத்து மோதல்களை ஏற்படுத்துகின்ற வகையில் வந்து பேசினார் அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து சிங்கள ஊடகங்களில் வந்து பகிரப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இனங்களுக்கிடையே வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை தூண்டி விடுகிறார் அப்படின்னு சொல்லியெல்லாம் சிங்கள ஊடகங்களில் வந்து சொல்லப்படுகிறது. இது எப்படியாக இருந்தாலும் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் சரியான வழியில் வந்து தான் செல்கின்ற பொழுது தன்னுடைய ஆவணங்களை காட்டியதுக்கு அப்புறமாகவும் குறிப்பிட்ட காவல்துறையினர், அதாவது வந்து போக்குவரத்து போலீசார் வந்து அவரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டது வந்து திட்ட தெளிவாக புரிகிறது. ஆனாலுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருக்கு வந்து பெரியோர் யார் சிறியோர் அப்படி என்று பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கான பலம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. அந்த தங்களுடைய பலத்தை பயன்படுத்தி டாக்டர் அர்ச்சுனா மீது வழக்கு தாக்கல் செய்வது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய குரல் வழியை நசுக்குவதற்கான அத்தனை நடவடிக்கைகளையும் வந்து மும்முரமாக எல்லா பகுதியினரும் ஈடுபடுகின்றனர். இது தமிழர்களாக இருக்கலாம் அல்லது வந்து வேற்றுமொழி பேசுகின்ற எவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய குரல் வழியை நசுக்குவதே நோக்கமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா மக்களினுடைய குரலாக இருப்பது மட்டுமில்லாமல் இந்த அநீதிக்கு எதிரான குரலாக இருப்பதனால அதையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தடுக்க வேண்டும் அப்படின்றது ஒரு விஷயமாக இருக்குது. சின்ன விஷயம். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒன்றுமே பறையாமல் இல்லை மாத்தியா நாம் என்னட்ட வந்து ஐடி கார்டு தரல, இந்த ஒரு 50 ரூபா காசு இப்படி 500 ரூபா காசு இப்படி என்று சொல்லி கொடுத்து கொண்டு அதை வீடியோ எடுத்துக்கொண்டு பேசாமல் வந்திருந்து அதை சமாளித்து கொண்டு வந்திருக்கலாம். அந்த இடத்துல வந்து தன்னுடைய நியாயத்தை தான் வந்து சரியான வழியில் போகிறேன் அப்படின்றதை வந்து நிரூபிக்க வழிகிட்ட பொழுது அங்கே வந்து தங்களுடைய பிழைகளை மூடி மறைப்பதற்காக உடனடியாகவே வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள் வந்து காவல்துறையினர். இதில் வந்து திட்ட தெளிவாக அந்த வீடியோ வந்து முழுவதுமாக பார்க்கின்ற பொழுது புரிகிறது. ஆனால் அந்த நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கை போடுகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா மீது விசாரணைகள் நடத்த சொல்கின்ற பொழுது அதை வந்து டாக்டர் அர்ச்சுனா ஏற்றுக்கொண்டு அந்த விசாரணைக்கு வந்து முகம் கொடுக்க வேண்டிய தன்னுடைய கடமை. அவரிடம் அந்த ஆதாரம் இருக்குது. இதில் வந்து என்ன பிரச்சனை, எதுக்காக உடனடியாக டாக்டர் அர்ச்சுனா மீது தவறு செய்பவர்கள் ஓடிப்போய் வழக்கு தாக்கல் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பார்வையில் பட்டதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது வந்து அது கதைப்பதாக இருந்தால் அதை ரெக்கார்ட் பண்ணுறாரு, பேசுவதாக இருந்தால் அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாரு. அப்போ இப்படியான இருக்கின்ற போது அவரிடம் வந்து ஆதாரம் இருக்கிறது. இந்த ஆதாரத்தை வந்து இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபித்து தாங்கள் வந்து உடனடியாக வந்து தங்கள் மீது களங்கம் பெறுவதற்கு முன்பதாகவே தாங்கள் வந்து உடனடியாக தங்கள் கை சுத்தம் அப்படி என்பதை வந்து நிரூபிப்பதற்காக, தங்களுடைய பக்கம் பிழை இல்லை என்பதை நிரூபிப்பதற்காகவே உடனடியாகவே ஓடிப்போய் டாக்டர் அர்ச்சுனா மீது இந்த வழக்கு தாக்கல்களை செய்வதனால தான் டாக்டர் அர்ச்சுனா மீது அளவுக்கு அதிகமான வழக்குகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றன. அது நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எடுத்துக்கொண்டீங்க சொன்னால் முழு பிரச்சனைகளும் டாக்டர் அர்ச்சுனா குரல் கொடுத்த அத்தனை பிரச்சனைகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவிடம் அத்தனை ஆதாரங்களும் இருக்கிறது. ஆனால் அத்தனை ஆதாரங்களையும் நிரூபிக்கிறதுக்கு அது டாக்டர் அர்ச்சுனா செல்வதற்கு முன்பதாகவே டாக்டர் அர்ச்சுனாவை வந்து நசுக்குவதற்கு எல்லாருமே முன்னே சென்று விடுகிறார்கள். அதுக்கப்புறமா தான் டாக்டர் அர்ச்சுனாவை தெரிய வருவது வழக்கு போடப்பட்டிருக்குன்னு சொல்லி. அது சாவச்சேரியா இருக்கலாம், யாழ் போதனா வைத்தியசாலையாக இருக்கலாம், மன்னாரா இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டாக்டர் அர்ச்சனா வந்து அங்கே குரல் கொடுத்தது வந்து மக்களுக்காக. ஆனால் அங்கே அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் எல்லாமே வந்து அந்த அநீதி செய்பவர்கள் வந்து தங்களுக்கு சாதகமாக வழக்குகள் வர வேண்டும், அல்ல தங்களுக்கு சாதகமாக நீதி வர வேண்டும் என்பதற்காகவே ஓடி ஓடி போய் வந்து அது அர்ச்சனா மீது வழக்குகள் தாக்கல் செய்வது வந்து மேல கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறதுன்னு சொன்னால், நல்லது செய்பவன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயுமே வந்து அடிபட வேண்டிய ஒரு நிலைமையில வந்து இருக்கிறது. மக்களுக்கு நல்லது செய்பவன் தொடர்ச்சியாக அடிபட வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறது. இதை வந்து மக்கள்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சனா எங்களுக்காகத்தான் குரல் கொடுப்பதற்காக செல்கிறார். இன்னும் பாராளுமன்றம் சென்று மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் பாராளுமன்றம் சென்றார். செல்கின்ற பொழுது தான் இவ்வாறான பிரச்சனைகள் அப்பொழுது வருகின்ற பொழுது தென்பக்கம் நியாயம் இருக்கின்ற பொழுது யாராக இருந்தாலுமே வந்து நியாயம் இருப்பவன் வந்து நிச்சயமாக அந்த நியாயத்தினை வெல்லத்தான் போராடுவான். அது வந்து திரும்ப அவருக்கே வந்து அது பிரச்சனையாக வருவது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பார்க்கலாம் இது சம்பந்தமாக அடுத்தடுத்த கட்டங்களில் டாக்டர் அர்ச்சனா வந்து இதனை எப்படி நகர்த்த போற நகரம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.